பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனவே. சர்வே சுகினः சந்து, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, காலே சமாச்சாரः. அதாவது இன்னைக்கு காலையிலேருந்து சூர்யாச்சார் சொன்ன மாதிரி எட்டுலேருந்து ஒன்று வரைக்கும் இந்த ராமகோடி ஜபம்ன்றது இந்த சுவாமியுடைய திவ்ய சந்நிதியிலே நடந்து, இது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. நம்ம தகப்பனார் அவருக்கு மேலே அவருக்கு மேலே எல்லாம் கொடுத்து வச்ச ஒரு புண்ணியத்துடைய புண்ணியத்தினால்தான் இந்த பாக்கியம்ன்றது நம்மளுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. ராமனுடைய நாமம் நாங்க ஜபம் பண்ண, கவுண்டிங் பண்ண பாப பரிகாரமாகிறது நம்மளுக்கு வேண்டியது எல்லாம் ராமர் அனுகிரகம் பண்ணுவாங்க. அது எல்லாருக்கும் மேலே ராகவேந்திரர் ஆஞ்சநேயர் திருப்தி ஆகும். அவருக்கு ராமனுடைய ஜபம், தன்னுடைய ஆராத்திய தெய்வம் ராமர், அவனுடைய நாமம் எங்கே ஜபம் நடக்கிறதோ அதற்கு மேலே சந்தோஷம் என்றது ராகவேந்திரருக்கு இல்லை, ஆஞ்சநேயருக்கு இல்லை. அவ ரெண்டு பேரும் சந்தோஷம் வந்தா நம்மளுக்கு இது அதுக்கு மேலே நம்மளுக்கு சந்தோஷம் என்றது வேற தேவையே இல்லை. அப்படி ஏற்பட்டதான ஒரு ராமநாம ஜபம் என்பது ஒரே நாள்ல இந்த இடத்துல நடந்தது. இந்த மந்திராலயத்துடைய இதிகாசத்துல எப்பவும் மறக்க முடியாம இருக்கிற ஒரு இதிகாசம்னு நாங்க சந்தோஷமா சொல்லலாம். அப்படி இந்த ஒரு புண்ணிய காரியம் யாரோ ஒருத்தர் பண்ண யாருக்கு இது புண்ணியம்னு நம்மளுக்கு ஒரு சம்சயம் வருது. முனியாண்டி அவருக்கும் மற்ற யாருக்கும் சூர்யாச்சாருக்கும் இனி யாருக்கு சாமியாருக்கா யாருக்குன்னு நம்மளுக்கு சம்சயம் வந்தா சடையத்தை சமபாகியான்னு சொல்றாங்க. சாஸ்திரத்துல புண்ணிய காரியத்துல எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்றாரோ அவ எல்லாருக்கும் சமானமான ஒரு புண்ணியம் என்றது. அப்படி ஆனா இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணது முனியாண்டி அவர். அவருக்கு நம்மளுக்கு நாங்க இங்க வந்து சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி போயிட்டா நம்மளுக்கு அவருக்கு ஒரே மாதிரி புண்ணியம்னா புண்ணியமும் பகவான் கொடுக்கறதுக்கு பகவான் கொடுக்குற புண்ணியம் சமானமான புண்ணியம். ஆனா நாங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அவருக்கு எல்லாம் சேர்த்து கொடுத்தா அது நிறைய புண்ணியமாயிடும். இப்போ எங்களுக்கு ரெண்டு பழம் கொடுத்தாங்க, ஒரு பழம் நாங்க சாப்பிட்டோம், பசங்களுக்கு இது ஒரு பழம் வந்து கொடுத்தா தாயார் ஒரு பழம் கொடுப்பாங்க, ஆஹ் தகப்பனார் ஒரு பழம் தருவாங்க. இப்போ பசங்களுக்கு என்னாச்சு, ரெண்டு பழம் ஆகி போச்சு. அந்த மாதிரி இந்த புண்ணியம்ன்றது பகவான் நம்மளுக்கு கொடுக்கறது ஒரு அளவாக இருந்தா ஒரு அளவுக்கு இருந்தா நம்ம எல்லாரும் சேர்ந்து முனியாண்டி அவருக்கு புண்ணியம் கொஞ்சம் கொஞ்சம் பாதி பாதி கொடுத்தா அது நிறைய புண்ணியம் ஆயிடும். அப்படி அவர் மூலமாகி இந்த நல்ல காரியங்கள் ஒரே இடத்துல இல்லை, ஒரு வாட்டியும் இல்லை, வருஷா வருஷமா இந்த mantralaya கஷேத்திரத்துல சுவாமி சந்நிதியில இந்த காரியம் நடக்கிற மாதிரி அவளுக்கு நம்ம குடும்பத்துக்கு அவர் பந்துகளுக்கு சொந்த ஜனங்கள் எல்லாருக்கும் இங்கே வந்தவாள் எல்லாருக்கும் டைரக்ட்லி யார் இன்டைரக்ட்லி இந்த காரியத்துக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காரு எல்லாருக்கும் நல்ல விதமான நல்லதாகணும்னு சுவாமி பாதத்தில் வேண்டிட்டு இந்த ஜபம் எல்லாம் சும்மா ஜபம் பண்ணி விட்டா அது அப்படியே போயிடும். பகவானுக்கு நாங்கள் சமர்ப்பணம் பண்ணணும். பண்ணி என்னன்னா நாங்கள் பணம் சம்பாதிக்கணும். சம்பாதிச்சு சும்மா ஒரு இடத்துல வச்சு அது ஒன்றுமே இன்ட்ரெஸ்ட்டும் வராது, அது காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம். பேங்க்ல தான் நாங்கள் வைக்க போகிறோம். இன்னைக்கு உலகத்துல பல விதமான பேங்க்கள் வந்துட்டு இருக்கு. காலையில பேங்க் திறக்கிறாங்க, சாயந்தரம் பேங்க் மூடிடுறாங்க. அப்படி அப்படி அந்த பேங்குக்கெல்லாம் நாங்கள் போகக்கூடாது. இப்போ நம்மளுக்கு என்ன சேஃப்டி இந்த நேஷனலைஸ் பேங்க்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த மாதிரி நம்ம புண்ணியம்ன்றது ஒரு இடத்துல ஸ்டாக் பண்ணணும், சேவாய். இந்த பேங்க் என்னன்னா ராகவேந்திரன் தான் ஒரு பேங்க். அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க பணம் பேங்க்ல வச்சுட்டா பேங்க்காரங்க என்ன பண்றாருன்னா மற்ற எல்லா ஜனத்துக்கு லோன் கொடுத்து அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்கி நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க, பேங்க்குக்கும் பாதி இன்ட்ரெஸ்ட் அப்படியே வச்சுக்கிறாங்க. ராகவேந்திரர் அந்த நம்ம பேங்க்ல அப்படியே பண்றதில்லை. நம்ம புண்ணியம் நம்மளுக்கும் கொடுப்பாங்க, அவர் புண்ணியமும் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்றதில்லை. பேங்க்ல நாங்க வச்சா தங்கமோ பணமோ வச்சா ரிசர்வ் பேங்க்கு போய் கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்கிருந்து லோன் கொண்டு வந்து நம்மளுக்கெல்லாம் பைசா கொடுப்பாங்க. அப்படி இல்லை, நாங்க கொடுத்ததை இங்கே வச்சு அவருடைய புண்ணியம் சேர்த்து நம்மளுக்கு வித் இன்ட்ரெஸ்ட் ராகவேந்திரர் தருவாங்க. அப்படியே ஏற்பட்டதான ஒரு திவ்யமான பேங்க், சேஃபஸ்ட் பேங்க், எப்பவும் அளவு கூட மூடாமே இருக்கிற ஒரு பேங்க். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் சேஃப்டி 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 இருக்கிற பேங்க் தான் ராகவேந்திரர் பேங்க். அந்த பேங்க்ல இந்த புண்ணியம்ன்றது நாங்கள் வச்சுட்டா சுவாமி பத்திரமா காப்பாடி நம்மளுக்கும் கொடுப்பாங்க, நம்ம சந்ததிக்கும் அப்படியே புண்ணியம் அப்படியே கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்படி ஏற்பட்டதான ராகவேந்திரனுடைய அருள் நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லா சமயத்திலும் இருக்கணும்னு நாங்கள் வேண்டிட்டு இந்த நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இத்தனை பேர் அத்தனை தூரத்திலிருந்து கூட்டிட்டு வந்து அவளுக்கெல்லாம் வசதி மற்ற எல்லா விவஸ்தை நீங்க ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. அதுல மட்டத்திலிருந்து பண்ணும்போது ஏதாவது குறைச்சா இருந்தா அது நம்ம திருஷ்டிக்கு கொண்டு வரணும். இன்னொரு வாட்டி வரும்போது அதெல்லாம் திரும்பி நாங்கள் செட்டில் பண்றோம்னு சொல்லி உங்களை எல்லாருக்கும் சந்தோஷமாக நாங்கள் ஆசீர்வாதம் கொடுப்போம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி.